கங்கணபதை நம ஸ்ரீகுருப்போன் நம ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு கடக மாசம் ஆஷாடம் ஆடி பதினேழாம் தேதி பிறை வளர்ப்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது கிரீஷ்மது முதுவேனில் அயனம் தக்ஷணாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து சூரியாஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஆறு திதி சுக்லபக்ஷ அஷ்டமி காலை ஏழு இருபத்தி மூன்று வரை அதன் பின்னர் நவமி நட்சத்திரம் விசாகம் யோகம் சுப்ரம் கரணம் பவம் காலை ஏழு இருபத்தி மூன்று வரை அதன் பின்னர் பாலவம் இரவு எட்டு முப்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் கௌலவம் வாரம் சனிக்கிழமை மந்த வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு முப்பத்தி ஆறு முதல் ஏழு நாற்பத்தி நான்கு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரண்டு நாற்பது வரை அமிர்த காலம் இரவு எட்டு நாற்பத்தி இரண்டு முதல் பத்து முப்பது வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி இரண்டு முதல் ஐந்து பத்து வரை விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு இருபத்தி இரண்டு முதல் மூன்று பதிமூன்று வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி ஐந்து முதல் ஆறு ஐம்பத்தி ஏழு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி எட்டு வரை சூரியராசி சூரியன் கடக சந்திர சந்திரராசி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை துலாம் அதன் பின்னர் விருச்சிகம் நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை காலம் காலை ஒன்பது ஆறு முதல் பத்து நாற்பது வரை யமகண்டம் பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் மூன்று இருபத்தி மூன்று வரை குளிகை காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு முதல் ஏழு முப்பத்தி இரண்டு வரை சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருகோரை காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரகோரை பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குரு ஹோரை மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் மற்றும் புதன் ஹோரை सङ्कल्पं ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरद मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने प्रभवाती षष्टी संवत्सरा मध्ये नामसंवत्सरे दक्षिणायने ग्रीष्म कर्कमासे शुक्लपक्षे अष्टम्यां शुभ ಅದನ್ ಪಿನ್ನರ್ನವರ ಸ್ಥಿರವಾಸರಯುಕ್ತ ವಿಶಾಖನಕ್ಷತ್ರುಕ್ತ ಶುಭ್ರ ನಾಮ ಯೋಗಯುಕ್ತ ನಾಮಕರಣಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ಬಾಲವೇಗುಣ ಸಕಲ ವಿಶೇಷ ವಿಶಿಷ್ಟಾಂ ಅಂ ವರ್ಧಮ ಶುಭದಿ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम पाल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्तिः शान्ति